103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
சுல்தான் அசார்டீன், செய்தி ஆசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
2026ஆம் ஆண்டு புதுவருடம் பிறந்துள்ளது. பல்வேறு திட்டங்கள் இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றன. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கான பணிக்குழுவை நிறுவுவதற்கான விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. துபாயிலிருந்து நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட பெருந்தொகையான சிகரெட்டுகளுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரஷ்ய அரசாங்க தளங்களை யுக்ரைன் இலக்கு வைத்ததாக கூறப்படும் மொஸ்கோவின் கூற்றை ஐரோப்பிய ஒன்றியம் நிராகரித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
2025ஆம் ஆண்டு விட்டுச் சென்ற நல்லெண்ணங்கள், நற்செயல்கள் தொடரும் ஆண்டாக 2026 அமைய வேண்டும். அந்த வகையில் தீய செயல்களை தூய செயல்களாக, தீய எண்ணங்களை தூய எண்ணங்களாக மாற்றுகின்ற தைரியத்தை Sooriyan FM இன் செய்திச் சேவை சொந்தங்களுக்கு 2026ஆம் ஆண்டு வழங்க வேண்டும். இந்த பிரார்த்தனைகளையே Sooriyan செய்திச் சேவையும் அதன் செய்தி வழங்குநர்களாக விளங்கும் பிராந்திய செய்தியாளர்களும் தமது 27 வருடகால வெற்றியுடன் இணைந்துள்ள சொந்தங்களுடன் 2026ஆம் ஆண்டில் பகிர்ந்து கொள்கின்றனர். அத்துடன் இன்று வரை எமது வெற்றியுடன் பங்களிக்கும் சொந்தங்களின் பிணைப்பு தொடர வேண்டும் என்பதே Sooriyan செய்திச் சேவையின் எதிர்பார்ப்பாகும். இதனிடையே இலங்கையில் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் பல்வேறு முக்கியமான மாற்றங்கள் மற்றும் புதிய திட்டங்கள் குறித்து Sooriyan செய்திகள் நினைவுபடுத்துகின்றது. இதன்படி தொழிலாளர்களின் குறைந்தபட்ச வேதனத்தில் இன்று முதல் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்படுத்தப்படுகின்றது. இலங்கையின் தேசிய குறைந்தபட்ச மாத வேதனம் 30,000 ரூபாவாக அதிகரிக்கப்படுகின்றது. குறைந்தபட்ச நாளாந்த வேதனம் 1200 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த வேதனம் வருகை கொடுப்பனவுடன் சேர்த்து அதிகரிக்கப்பட்ட 1750 ரூபாய் இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றது.
அதேபோன்று கல்வித்துறையில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட புதிய மாற்றங்கள் இன்று முதல் படிப்படியாக ஆரம்பமாகின்றன. அதன்படி 2026ஆம் கல்வியாண்டு முதல் தரம் 1 மற்றும் தரம் 6 மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. மாணவர்களின் திறன்களை கண்டறியும் புதிய மதிப்பீட்டு முறைகள் மற்றும் பரீட்சை முறையில் மாற்றங்கள் இந்த ஆண்டு முதல் அமுலாகின்றன. சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி சட்டத்தின் கீழ் நிதி சேவைகளை வழங்கும் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட புதிய வரி விலக்கு இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றது. இலங்கை மத்திய வங்கியின் பொதுக்கடன் திணைக்களம் இன்று முதல் மூடப்பட்டு அதன் செயற்பாடுகள், கொடுப்பனவு மற்றும் தீர்வு திணைக்களத்திற்கு மாற்றப்படுகின்றன. அரசாங்கத்தின் 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு முன்மொழிவுகளின்படி ஆசிரியர்கள் உட்பட அரச பணியாளர்களின் அடிப்படை வேதன அதிகரிப்பானது 3 கட்டங்களாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. முதலாம் கட்டம் 2025 ஏப்ரல் மாதம் முதல் வேதன அதிகரிப்பின் ஒரு பகுதியாக வழங்கப்பட்டது. எஞ்சியுள்ள அதிகரிப்பில் ஒரு பகுதி இன்று முதல் ஆசிரியர்களின் அடிப்படை வேதனத்தில் சேர்க்கப்படவுள்ளது.
ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் பணிக்குழுவை நிறுவுவதற்கான விசேட வர்த்தமானி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளி காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மறுவாழ்வு, மீட்பு மற்றும் மீள்கட்டமைப்பு முயற்சிகளை மேற்பார்வையிடுவதற்காக இந்த பணிக்குழு நிறுவப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 36ஆம் திகதியிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ள இந்த வர்த்தமானிக்கமைய பணிக்குழுவின் தலைவராக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அமைச்சரவை அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், மாகாண மட்ட அதிகாரிகள் மற்றும் முக்கிய அரச நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரச பணியாளர்கள் உள்ளடங்கலாக 25 பேர் இந்த பணிக்குழுவில் இடம்பெறுகின்றனர். பேரிடருக்கு பின்னர் வழிமுறைகளை ஒருங்கிணைத்தல், நிறுவன முயற்சிகளை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் மீள்கட்டமைப்பு திட்டங்களை திறம்பட செயற்படுத்துவதை உறுதி செய்தல் ஆகிய விடயங்களுக்காக இந்த பணிக்குழு அமைக்கப்படுவதாக வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பணிக்குழு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு முயற்சிகளை விரைவுபடுத்துவதற்கு ஏனைய தரப்பினருடன் இணைந்து செயற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட உணவகங்கள் மற்றும் உணவுகளை கையாளும் நிலையங்களில் உள்ளக பயன்பாடு மற்றும் உணவு பொதியிடல் உள்ளிட்ட அனைத்து செயற்பாடுகளின் போதும் லஞ்ச் ஷீட் பயன்படுத்துவதற்கான தடை இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றது. முன்னதாக உணவகங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை கையாளும் நிலையங்களின் உரிமையாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் அறிவிக்கப்பட்டது.
குறித்த அறிவிப்பை மீறி செயற்படுகின்றவர்கள் மீது நீதிமன்றத்தினூடாக நேரடியாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என பருத்தித்துறை நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் ப. தினேஷ் தெரிவித்திருந்தார். லஞ்ச் ஷீட் பாவனைக்கு மாற்றீடாக உள்ளக பயன்பாட்டில் வாழை இலை, தாமரை இலை, தேக்கமிலை போன்றவற்றையும் உணவு பொதியிடலின் போது ஈய பேப்பர் மற்றும் உணவு பொதியிடலுக்காக அனுமதிக்கப்பட்ட கொள்கலன்களை பயன்படுத்துமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.
வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் இன்றைய தினம் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் மூடு பனியுடன் கூடிய வானிலை நிலவும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட பெருந்தொகையான சிகரெட்டுகளுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். துபாயிலிருந்து புறப்பட்ட இரு வேறு வானூர்திகளூடாக அவர்கள் இருவரும் இந்த சிகரெட்டுகளை கொண்டு வந்துள்ளதாக சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான UL 232 மற்றும் G9 587 வானூர்திகளில் நாட்டை வந்தடைந்த இருவரால் இந்த சிகரெட்டுகள் கடத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். அதன்படி UL 232 என்ற வானூர்தியில் நாட்டை வந்தடைந்த கல்முனையைச் சேர்ந்த 37 வயதுடைய நபரால் கொண்டுவரப்பட்ட பயண பொதியிலிருந்து பிளாட்டினம் 7 சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன் பெறுமதி 53,10,000 ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டை வந்தடைந்த கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த 26 வயதான மற்றொருவரின் பயண பொதியிலிருந்து 60,30,000 ரூபாய் பெறுமதி என மதிப்பிடப்பட்டுள்ள பிளாட்டினம் 7 சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
கொழும்பு மாநகர சபையின் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டு காவல்துறை பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதல் சம்பவம் தொடர்பான குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாரஹேன்பிட்ட தாபரே மாவட்டத்தில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் முதற்கட்ட விசாரணைகளை தொடர்ந்து அவர் காவல்துறை பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார்.
2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2025ஆம் ஆண்டு இலங்கையின் வானூர்தி போக்குவரத்து துறை குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக சிவில் வானூர்தி போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையானது குறிப்பிட்ட தொழில்துறையின் நிலையான வளர்ச்சியை பிரதிபலிப்பதாக அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. உத்தியோகபூர்வ தரவுகளின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டின் முதல் 11 மாதங்களில் சர்வதேச பயணிகள் போக்குவரத்து 9.23 மில்லியனை எட்டியுள்ளது. அத்துடன் சர்வதேச வானூர்தி போக்குவரத்தும் 58,454ஆக அதிகரித்துள்ளது. வானூர்தி மூலம் சுற்றுலா பயணிகளின் வருகையும் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக சிவில் வானூர்தி போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இந்தியாவின் ஒடிசா கடற்கரையில் பிரளய் ஏவுகணையை ஏவி மேற்கொள்ளப்பட்ட சோதனை வெற்றிகரமாக அமைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிசா மாநிலம் சந்திப்பூரில் அமைந்துள்ள ஏவுகணை சோதனை தளத்திலிருந்து இந்த ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இதன்படி 2 பிரளய் ஏவுகணைகள் சோதனை முயற்சியாக ஏவப்பட்டன. ஒரே ஏவுதளத்திலிருந்து அடுத்தடுத்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் குறிப்பிட்ட பாதையில் பறந்து சென்று இலக்குகளை தாக்கின. உள்நாட்டு தொழில்நுட்பங்களால் உருவாக்கப்பட்ட இந்த ஏவுகணை துல்லியம் மற்றும் அதிநவீன வழிகாட்டுதல் அமைப்புகளுக்கு பெயர் பெற்ற போலிஸ்டிக் ஏவுகணையாகும். இது பல வகையான அணு ஆயுதங்களை சுமந்து சென்று இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது என இந்திய விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
ரஷ்ய அரசாங்க தளங்களை யுக்ரைன் இலக்கு வைத்ததாக கூறப்படும் மொஸ்கோவின் கூற்றுக்களை ஐரோப்பிய ஒன்றியம் நிராகரித்துள்ளது. இந்த குற்றச்சாட்டு வேண்டுமென மேற்கொள்ளப்படும் கவனச்சிதறல் எனவும் சமாதான செயல்முறையை தடம் புரளச் செய்யும் முயற்சி எனவும் ஐரோப்பிய உயர்மட்ட ராஜதந்திரி காஜா கல்லாஸ் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் வீடுகளில் ஒன்றில் யுக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்த முயற்சித்ததாக கிரெம்ளினின் குற்றச்சாட்டையை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் யுக்ரைனின் உட்கட்டமைப்பு மற்றும் பொதுமக்களை கண்மூடித்தனமாக இலக்கு வைத்த ஆக்கிரமிப்பாளரின் ஆதாரமற்ற கூற்றுக்களை எந்தவொரு தரப்பும் நம்பக்கூடாது எனவும் கல்லாஸ் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக வடமேற்கு ரஷ்யாவில் உள்ள வோல்டாய் ஏரியில் புட்டினின் தனியார் வீட்டை யுக்ரைனின் ஆளில்லா வானூர்திகள் இலக்கு வைத்ததாக மொஸ்கோ குற்றம் சுமத்தியிருந்தது. இதன் விளைவாக நடந்து வரும் அமைதி பேச்சுவார்த்தைகளில் ரஷ்யா தமது நிலைப்பாட்டை மீள்பரிசீலனை செய்யும் என கிரெம்ளின் எச்சரித்திருந்தது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
கசினோ நுழைவு வரி, பந்தயம் மற்றும் சூதாட்ட வரிகளை அதிகரிப்பதாக இலங்கையின் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி திருத்தப்பட்ட வரிகள் இன்று முதல் அமலுக்கு வருகின்றன. 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் திகதியன்று வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி கசினோ நுழைவு வரி ஒரு நுழைவாயிலுக்கு $50 இருந்து $100 அதிகரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள கசினோ அல்லது சூதாட்ட நிறுவனத்திற்குள் நுழையும் ஒவ்வொரு தனி நபரிடமிருந்தும் இந்த வரி அறவிடப்படவுள்ளது. அதே நேரம் பந்தயம் மற்றும் சூதாட்ட வணிகங்களுக்கு விதிக்கப்படும் மொத்த வரி 15% 18% அதிகரிக்கப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட வரியின்படி தனிநபர் ஒருவர் மாதம் ஒன்றுக்கு 1 மில்லியன் ரூபாவை வரியாக செலுத்த வேண்டும்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
நெதர்லாந்தில் நீருக்கடியிலான சதுரங்க உலக சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் வீரர்கள் எடையுள்ள துண்டுகள் மற்றும் காந்த பலகைகளை பயன்படுத்தி போட்டிகளில் பங்கேற்றனர். இந்த போட்டி நிபந்தனையின்படி போட்டியாளர்கள் மீண்டும் மேற்பரப்புக்கு வருவதற்கு முன்னர் ஒவ்வொரு காய் நகர்த்தல் அசைவையும் ஒரே மூச்சில் முடிக்க வேண்டும். அந்த வகையில் முன்னாள் சாம்பியனான ஜியோன் கோலன் ஆண்கள் சாம்பியனாக அறிவிக்கப்பட்டார். அதே நேரத்தில் நெதர்லாந்தைச் சேர்ந்த 17 வயது ஜோசப்பின் டாமன் பெண்கள் சாம்பியனாக அறிவிக்கப்பட்டார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
2026ஆம் ஆண்டு புதுவருடம் பிறந்துள்ளது. பல்வேறு திட்டங்கள் இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றன. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கான பணிக்குழுவை நிறுவுவதற்கான விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. துபாயிலிருந்து நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட பெருந்தொகையான சிகரெட்டுகளுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரஷ்ய அரசாங்க தளங்களை யுக்ரைன் இலக்கு வைத்ததாக கூறப்படும் மாஸ்கோவின் கூற்றை ஐரோப்பிய ஒன்றியம் நிராகரித்துள்ளது.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு.